முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அரசு உள்ளூராட்சி சபையில இரண்டாவது பெரிய கட்சியாக வந்தது.
இரண்டாவது பெரிய கட்சி என்றதை விட தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து நாங்கள்.
சக்தியாக வந்தது.
ஆனாலும் நாங்கள் எவரையும் குழப்புவதற்கு செயற்படவில்லை.
நிச்சயமா.
நாங்கள் எவருடைய மறைமுகமாக பேச்சுவார்த்தைகள், இந்த அதிகாரங்களை கைப்பற்றுவதற்கான சூழ்ச்சிகளில் நாங்கள் ஈடுபடவில்லை. நாங்கள் ஜனநாயக முறைப்படி எல்லோருக்கும் வழிவிட்டோம், விடை மக்கள் எடுத்த முடிவுக்கு. அந்த வகையில் எமது இலக்கு கூட இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதுதான் எமது இலக்கு. இன்று உங்களுக்கு தேர்தலுக்காக உங்களுக்கு ஒரு கோயிலுக்கு செய்வதோ அல்லது விளையாட்டுக்கள் அது செய்வதோ, எமக்கு நாட்டு மக்கள் பொறுப்பழக்கு ஒப்படைத்திருக்கிறது நாட்டின் அபிவிருத்தியை முன்னேற்றுவது. எந்த காலமும் கையேந்தும் சமுதாயமாக இல்லாமல் உழைத்து சாப்பிடக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இலக்கு இருக்கிறது. அதனால் தான் உண்மையாகவே வடபகுதியில் அதிகமாக எமது நாட்டின் ஜனாதிபதிகள் கரிசனை கொண்டிருக்கிறார். 3 மடங்கு நிதியை மாகாண சபைக்கு விடுவித்திருக்கிறார். எந்த அரசாங்கம் செய்யாது. அதே நேரம் நாங்கள் கிராமிய வீதிகள் அதிகளவாக புனரமைப்பதற்கு நாங்கள் இந்த முறை நிதி ஒதுக்கி இருக்கிறோம்.